அவ புருஷன் மட்டும் பார்க்கவே முடியாது. எப்படி சார் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா?
கைய கொடுங்க. மண்டைய உடைச்சுக்கிட்டதுல ஒரு த்ரில் இருந்ததா?
இருந்தது சார்.
அப்போ இன்னொரு வாரம் மண்டைய உடைச்சுக்க தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கேன் சார்.
அடுத்ததை கேட்கலாமா?
கேளுங்க சார் ப்ளீஸ்.
ஊரார் பார்க்காத கோலம், ஆனால் உடையவன் மட்டும் பார்த்த கோலம், அது என்ன? கேள்விய நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பெண்ணை இந்த உலகத்துல யாருமே அந்த கோலத்துல பார்க்கல, ஆனா அவ புருஷன் மட்டும் அந்த கோலத்துல பார்த்தான். அது என்ன கோலம்? உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் என்ன இதே இடத்துல வந்து நீங்க சந்திக்கலாம். சோ ஊரார் பார்க்காத கோலம், ஆனால் உடையவன் மட்டும்.